7 நாட்கள் உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு போராட்டத்தினுடைய தன்மையும் வீரியமும் அதிகமாக இருந்தது. இந்த கூட்டம் வந்து தொடர்ந்து இப்படி கட்டுக்கோப்பாக நடந்துக்கிட்டு இருக்குன்றதை ஆட்சியாளர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இங்கே இருந்த நாங்கள் எந்த ஆட்சியாளர்களையும் மதிக்கலை.
ம்.
ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் வந்து நிற்கணும்னு தான் கோரிக்கை வச்சோம். அப்போ தடியடி நடத்துவோன்னா, தடியடி நடத்துகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் கைதாகிறதுக்கு தயாராக இருக்கோம். எதுக்கு தடியடி நடத்தணும்? பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்க. அந்த போராட்டம் நடக்கும்போது இவங்க யாராலையுமே சகிச்சிக்க முடியாத ஒரு விஷயம்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், உட்காருங்க.
ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும், சந்திக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ரொம்ப நாளாக இருந்தது. அடிக்கடி உங்களை பல பிரச்சனைகள்லாம் முன்னே நிற்கிறீங்க, பார்த்துருக்கேன். எப்படி ஆரம்பிச்சிங்க இந்த அரசியல் வாழ்க்கையை?
அரசியல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, இது 99லேருந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடியது ஒரு சமூக ஆர்வலராக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவர் தொடர்ந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து அப்பா தானே.
ம்.
ஸோ அதன் ஃபாலோஅப்பாக வந்து நம்மளும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். 99ல் வந்து பார்த்திங்கன்னா இரத்த தானம் வந்து மக்களுக்கு நிறைய தேவைப்படும், நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா காசு வாங்கிட்டு ரத்தம் கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய நண்பர்கள் ஒன்றாக இணைஞ்சு இதை வந்து பண்ணணும்.
ம்.
அப்போ வந்து அந்தந்த ஏரியாக்களில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி நேரங்களில் ஒவ்வொருத்தர் மூலியமாக ஒவ்வொருத்தரை அடையாளம் கண்டு நான் ப்ளட் டொனேட் பண்ணுவேன், நான் ப்ளட் டொனேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்போ அவங்கள எல்லாத்தையுமே வரிசைப்படுத்தி இன்றைக்கி இவங்களுக்கு இங்கே தேவைப்படுது, இவங்களுக்கு தேவைப்படுதுன்றது அது ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கடினமாக இருந்தது. கடைசியில் வந்து லயன்ஸ் கிளப் வந்து டைஅப் வச்சுக்கிட்டாங்க, ப்ளட் பேங்க்கில் டைஅப் வச்சுக்கிட்டாங்க. இப்போ யாருக்காவது அவசரத்துக்கு ப்ளட்டு தேவை அப்படின்னா நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் ப்ளட் பேங்க்லேயே கொடுத்துருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் ஆள் அனுப்பி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒரு மக்களுக்காக இரத்த தானத்தில் ஆரம்பித்தோம்.
ஸோ ரத்த தானத்தில் ஆரம்பிச்சிங்க. ம். ம்.
அதை தொடர்ந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வசதிகள் குறைவாக இருந்ததுன்னா அதை நாங்கள் வந்து அடக்கம் பண்ணுற வேலையை பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி ஆதரவற்ற
எந்த வயசில் அதை ஆரம்பிச்சிங்க?
நான் வந்து கரெக்டாக ஒரு 18 வயசு அந்த மாதிரி வயசில்
ம். அப்போ எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு ஊர் சுற்றிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் மக்கள் சேவையில் இறங்கிட்டீங்க.
நிச்சயமாக அதாவது மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது நமக்கான ஒரு மாற்றம், மக்களுக்கான ஒரு மாற்றம். ஏன்னா நம்மளும் பேசிக்காக ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர் தான்.
ம்.
ஸோ நமக்கு நம்ம எதுலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றது தெரியும். ஒரு மருத்துவத்துக்கு நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய கூட பிறந்தவங்களோ ஒரு ஒரு சின்ன ஆப்ரேஷன் அப்படின்னா கூட அதுக்கான எவ்வளோ கஷ்டமான ஒரு கடினமான சூழல்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து யாருன்னே தெரியாது. போன ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் வருது. சார் நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து கால் பண்ணுறோம், என்னன்னு அவசரமாக 4 பேர் பிளட் டொனேட் பண்ணணும்னு. நாங்கள் தமிழ்நாடு லெவலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாண்டிச்சேரியில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லை நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுடைய நம்பரை வந்து ஒருத்தர் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம விக்ரம் இதில் செஞ்சியிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி உங்கள் நம்பர் வந்து நான் வந்து முன்னாடி கேள்விப்பட்டிருந்தேன், வாங்கியிருந்தேன், இந்த மாதிரி எங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. அந்த பாண்டிச்சேரியில் நம்ம ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் அப்புறமா இருக்கக்கூடிய நண்பர்களை தொடர்பு கொண்டு 4 பேரை ரெடி பண்ணி அனுப்பினோம், கொடுத்தோம். இப்போ முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு சின்ன ஒரு 7-8 வயசு குழந்தைக்கு இருதய ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அதுக்கு பிளட்டு தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு டொனேட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி தொடர்ந்து இருதய அறுவை சிகிச்சை வந்து நிறைய பேருக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் இருப்பாங்க. அதாவது ஒரு நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நமக்கு உடல் நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் முதல்ல அவங்க வந்து கையில் பணம் இல்லையே அப்படின்ற ஒரு பயம்தான் ஏற்படும். ஆனால் அதை உடைக்கிறதுக்காக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, தைரியம் சொல்லி, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம்னு சொல்லி அந்த மாதிரி மக்களை அரவணைச்சு அவங்கள எந்தெந்த விதமாலாம் கைட் பண்ணணுமோ பண்ணிவிட்டு நல்ல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் எம்ஜிஎம்மாக இருக்கணும், மலர் ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், விஜய் ஹாஸ்பிட்டலில், பில்ரத் ஹாஸ்பிட்டலில், செட்டிநாடு ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனைகளில் அவங்களுக்கு இலவசமாக ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு, ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு, இதெல்லாம் எங்களால் முடிஞ்ச எல்லாமே வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க. அந்த நீர்க்கட்டி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் அவங்கள்ட்ட போதிய வருமானம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்போ அதுக்குமே வந்து ஒரு ட்ரஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சி இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கும் அந்த மாதிரி உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். படிப்புக்கான உதவிகளாக இருந்தாலும் சரி அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் தொடர்ச்சியான இதாக இருக்கட்டும். மக்களுக்கு நெருக்கடி தரக்கூடிய விஷயங்கள் இந்த பகுதியில் வந்து ஒரு டாஸ்மாக் கடை இருந்தது. அந்த கடையை 2008 போராட்டம் பண்ணி மூடி சீல் வச்சுருக்கோம். சீல் வைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்து கடையை இங்கேருந்து அகற்றியாச்சு.
இப்போவும் இருக்கா?
இப்போ இந்த சர்க்கிள்லேயே கடை கிடையாது, இந்த சர்க்கிளில் கடை கிடையாது.
ம்.
அந்த மாதிரி
அந்த மாதிரி ஆரம்பிச்சிங்க.
ஆரம்பித்த ஒவ்வொரு பயணங்கள் அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு.
ம். jallikattu பற்றி சொல்லுங்கள். ஏன்னா ஜல்லிக்கட்டுன்றது வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சென்னை, தமிழ்நாடு பார்த்ததில்ல. தானாக இவ்வளோ பேர் வந்து ஆர்வமாக வந்து சேர்றதுக்கு அந்த ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் உங்கள் நண்பர்கள்லாம் இருந்திருக்கீங்க. இது எப்படி அவங்களுக்கு போய் சேர்ந்தது? எப்படி இவ்வளோ பேரை சேர்த்தீங்க?
அதாவது jallikattu 2017 இந்த ஒரு நிகழ்வை மட்டும் நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியாது. அதுக்கு முன்னாடியுமே அங்கே பல போராட்டங்கள் நடந்திருக்கு.
ம்.
அந்த பீட்டா அமைப்பு வந்து மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி பீட்டா அமைப்பை சார்ந்து உள்ளவங்களையே அங்கே உள்ளே வச்சு, அதாவது இந்த காளையை பேன் பண்ணணும், இதை வந்து இந்த பட்டியலில் சேர்க்கணும், தடை பண்ணக்கூடிய விலங்குகள் நலவாரிய சட்டத்துக்குள்ளே அதை கொண்டு வந்து அதை தடை பண்ணணும்.
ம். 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 ஸோ அவங்களால கொண்டு வரப்பட்டு வழக்கு அவங்க தான் தடை பெற்றாங்க.
ஆமாம், அவங்க தான் தடை பெற்றாங்க.
ம்.
அதுக்கு வந்து பீட்டா அமைப்பு அந்த நீதிபதியை கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவருக்கு வந்து இப்போ கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், உலக நாடுகளினுடைய வழக்கறிஞர் அட்வொகேட் திரு பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த மாதிரி கண்டென்ட்டெல்லாம் எடுத்து அதை ஃபைட் பண்ணி அவர் கொடுத்த அந்த தடைக்கு இவர் தடையாணை வாங்கினார். அது வந்து அவர் பிரபாகரனால் தான் சாத்தியமாச்சு.
ம்.
அவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள், நிறைய ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு காவலனாகவும் இருக்கார். நிறைய சட்ட போராட்டங்கள் நடத்துகிறாரு. இன்றைக்கி அண்ணா லைப்ரரி இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலாக இந்த அம்மா மாற்றணும் அப்படின்னு போன முதல்வர் ஜெயலலிதா, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா நடவடிக்கை எடுக்கும்போது அவரோட மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்து இது ஏசியாலேயே மிகப்பெரிய நூலகம், இதை மூடிடக்கூடாதுன்றதை அதை வாதிட்டு அதை தடுத்து நிறுத்தினவர் அவர் தான். நிறைய
ஸோ அவர் தான் அந்த வழக்கு எடுத்து நடத்துகிறாரு.
எடுத்து நடத்தினார்.
ஆ.
அவர் தான். அவர் அந்த நீதிபதி பேர் வந்து எனக்கு சரியான நினைவுக்கு இல்லை. அவருக்கு வந்து பீட்டா அமைப்பு வந்து பாராட்டு தெரிவித்து அவருக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க ஆன் டியூட்டியில் இருக்கும்போதே, அவர் சர்வீஸில் இருக்கும்போதே. இதை வந்து பீட்டா அமைப்புக்கு ஆதரவாக அவர் தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அதை உடைக்கிறது இவர் தான் உடைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி மெரினா பீச்சில் இந்த மாதிரியெல்லாம் போராட்டங்கள் எல்லாமே, போராட்டங்கள்னால் இந்த மாதிரி ஹஸ்பண்ட்ரி ஆக்ட் பிரகாரம் கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி நடந்தது. அதில் சில ஆர்வலர்கள் வந்து என்னுடைய நண்பர் திரு அன்சாரி அப்படின்னு திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர்லாம் கூட கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராக கருத்து சொன்னாங்கன்றதுக்காக கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்துக்கோ இல்லை ஜெயிலுக்கோ அவங்கள கூட்டிகிட்டு போகல, வண்டியிலேயே வச்சு ரவுண்ட் அடித்து இந்த இனிமேல் இந்த மாதிரிலாம் வரக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை இவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஸோ காவல்துறையும் அவங்களுக்கு சாதகமான சூழல்களில் தான் அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு.
ம்.
அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இங்கேருந்து நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து போகும்போது மதுரையினுடைய எல்லையிலேயே நம்ம வந்து தடுத்து நிறுத்தப்படுறோம், உள்ளே போகக்கூடாது.
ம். ஸோ இந்த jallikattu நடந்துட்டு இருக்கிற டைமில் அது முடிஞ்சா?
முடிஞ்சு இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்போ நம்ம அங்கே போகும்போது தடுத்து நிறுத்தப்படுறோம்.
ம். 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 ம்.
அப்போ வந்து திரும்பவும் நம்ம சென்னைக்கு வரும்போது அப்போ தான் செய்திகள் வந்து இந்த மாதிரி நாளை மெரினாவில் ஒன்றா கூடலாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிக்குது. அந்த செய்தியை பரவ ஆரம்பிக்கும் போது நம்மளும் அந்த தகவல்களை எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறோம்.
ம்.
தெரியப்படுத்திட்டு அன்னைக்கு போராட்டத்தில்
ஸோ அந்த போராட்டம் நல்லா வந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தடை இல்லைன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் இதெல்லாம் பண்ணார். அந்த முடிவில் என்ன நடந்துச்சு? ஏன் அப்படி துரத்தப்பட்டாங்க? அவங்களுக்கு போலீஸே கையில் அந்த அராஜகத்தை கையில் எடுத்துக்கிட்டு தீ வைக்கிறது அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏன் அந்த அளவுக்கு போச்சு? அந்த ஒருங்கிணைச்சிங்க, அது ஏன் கடைசியில் அவங்களுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு தெரிவித்து அவங்கள கலையாமல் ஏன் அந்த மாதிரி ஆனாங்க? இல்லை அது முடிவு தெரியணுன்ற மாதிரி ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா மக்கள்?
இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி ஜனவரி குடியரசு தின நிகழ்வுக்கு ஆளுநர் அந்த பக்கமாக போவார் கொடியேற்றுறதுக்காக.
ம்
ஆளுநர் உரை இருக்குது. அப்போ வந்து அவங்க வந்து இந்த கூட்டம் இந்த இடத்துல நடக்கக்கூடாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அவசர சட்டமன்றம் நாங்கள் கூட்ட மாட்டோம், அவசர சட்டமன்றத்தை கூட்டி நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்திருக்கக்கூடியதை இதை வந்து சட்டமன்றத்தில் ஜிஓ பாஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சட்டமாக இயற்றுங்கன்னு சொல்கிறோம்.
ம் ம்
அதுக்கு அரசாங்கம் செவிமடுக்கலை. அதை வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. 7 நாட்கள் உலக நாடுகளே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு போராட்டத்தினுடைய தன்மையும் வீரியமும் அதிகமாக இருந்தது. உலகுக்கு வழிவகுத்தவன், ஒரு முன்மாதிரியாக இருந்தவன் தமிழன்ற ஒரு அடையாளத்தை இவங்க நொறுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது எந்த அரசியல் கட்சியுமே இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஒரு மது இல்லை, ஒரு பொண்ணை எந்த பிள்ளை எந்த பசங்களும் ஒரு சிலுமிஷம் பண்ணிடல, தவறான காரியங்கள் எதுவும் நடக்கலை. ஆனால் இந்த கூட்டம் வந்து தொடர்ந்து இப்படி கட்டுக்கோப்பாக நடந்துக்கிட்டு இருக்குன்றதை ஆட்சியாளர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ இந்த கூட்டத்தை வந்து இதனுடைய ரிசல்ட்டை வந்து மடைமாற்றம் செய்யணும் அப்படின்றத வந்து ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னால் இங்கே இருந்த நாங்கள் எந்த ஆட்சியாளர்களையும் மதிக்கலை.
ம்
ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் வந்து நிற்கணும்னு தான் கோரிக்கை வச்சோம். நாங்கள் யாரையும் போய் சந்திக்கிறதுக்காக இல்லை. டிசி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும் இது சுமூகமாக தான் போய்கிட்டு இருக்குன்னு. அன்னைக்கு இவர் சங்கர் ஜிவாலும் அங்கே தானே இருக்கிறாரு. அது வந்து இப்போ அவருடைய தலைமையிலையுமே அவர் பாதுகாப்புலையுமே நடந்தது. அன்பு சார் தான் ஜாயின்ட் கமிஷனராக இருந்தார். ஸோ இப்போ எல்லாருமே வந்து காவல்துறை கரெக்டான ஒத்துழைப்புக்கு போங்கன்னு சொன்னாங்க, போக மாட்டேன்னு சொன்னோம். அப்போ தடியடி நடத்துவோன்னா, தடியடி நடத்துகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் கைதாகிறதுக்கு தயாராக இருக்கோம். எதுக்கு தடியடி நடத்தணும்? பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்க. தடியடி நடத்துகிறதா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்று நாங்கள் அவங்கள அனுப்பிடுறோம், இல்லைன்னா அவங்களையும் சேர்த்து கைது பண்ணுங்கன்ற கோரிக்கையை வைக்கிறோம். அப்போ இப்படி எல்லாமே இவங்க எதை சொன்னாலும் ஒரு ஆவேசப்பட்டு டிசி பாலகிருஷ்ணன் பேசும்போது ஒரு பையன் வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டுறாரு, இது தமிழனுடைய மரபல்ல அப்படின்னு சொல்லி நம்ம அறிவுறுத்தப்படுறோம். அறிவுறுத்தப்படும் போது அதுக்கு வந்து மக்கள் மத்தியிலேருந்து மிகுந்த ஒரு வரவேற்பு வருது. தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போராட்டம் நடக்கும்போது இவங்க யாராலையுமே சகிச்சிக்க முடியாத ஒரு விஷயம், இந்த போராட்டத்தை ஓபிஎஸ் வந்து அன்றைய முதல்வராக இருந்தவர் போயிட்டு, நான் வந்து ஆர்டர் பாஸ் ஆகிடுச்சு, நாங்கள் வந்து மதுரையில் போய் jallikattu நடத்த போகிறோம்ன்றாங்க. ஆனால் அந்த ஊரில் எல்லா சாலைகளுமே வெட்டப்பட்டு இவங்க ஆட்சியாளர்களால் அந்த ஊருக்குள்ளேயே நுழைய முடியாத ஒரு சூழல்கள். நத்தம் விஸ்வநாதன்றவர் அன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் என் ஊரில் நடத்திடலான்ட்டு கூட்டு போகிறாரு. கூட்டு போகக்கூடிய இடத்துல சாலைகள் எல்லாம் பாதி பாதியாக வெட்டுப்பட்டு கிடக்குது. திரும்பி பயந்து திரும்பி வராங்க. அன்னைக்கு இப்படியெல்லாம் ஒரு கால சூழ்நிலைகளை பார்த்து இந்த கூட்டத்தை இப்படி கலைக்க முடியாதுன்றதை இது பண்ணி காவல்துறையை வச்சு, இந்த ஆட்சியாளர்கள் காவல்துறையை வச்சு, ஏன்னா அரசியல்வாதிகளாக உள்ளே போடுறதுக்கு எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் பாதி பேருக்கு வந்து மனம் இல்லை. அவங்க வந்து தமிழர்களாக ஒற்றுமையாக எல்லாருமே ஒன்றா ஒருங்கிணைஞ்சு நிற்கிறாங்க அப்படின்றத தாண்டி எந்த அரசியல்வாதியினுடைய சித்தாந்தமும் இங்கே எடுபடலை. அப்போது கூட்டத்தை கலைக்கணும்னா இப்படி தான் பண்ணணும் அப்படின்றத வந்து கையில் எடுத்துட்டு வந்த காவல்துறை, நாங்கள் பிரச்சனை பண்ணணும், நாங்கள் வந்து இப்போ அராஜகத்தில் ஈடுபடணும், கலவரத்தை உண்டு பண்ணணும்னா கடற்கரை சாலையே அந்த இதாக இருக்கும். எங்களுடைய நோக்கம் அது இல்லையே. எங்களுடைய நோக்கம் jallikattu நடக்கணுன்றது. நடக்கலைன்றது தெரிஞ்சு நாங்கள் கலவரம் பண்ணாங்க, மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க, மக்கள் கலவரம் பண்ணாங்கன்னு சொன்னால் கூட ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உணர்வால் ஒன்றுபட்ட கூட்டம் தானே தவிர்த்து யாருடைய கிரெடிட்னாலும் இங்கே வந்து கொண்டாட முடியாது. இது என்னுடைய அமைப்பு சார்ந்து நடத்தப்பட்டது, இது என்னுடைய கட்சி சார்ந்து நடத்தப்பட்டது, நான் வந்ததுனால ஒரு 1000 பேர் வந்தான்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தன் என்னுடைய உணர்வுக்காக நான் போய் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தனுடைய உணர்வுக்காக அங்கே கலந்துக்கிட்டேன். ஏற்கனவே போராட்டங்களில் ஏற்கனவே மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் சந்திச்சக்கூடிய சகோதரர்களையும் அங்கே பார்த்துருக்கோம். அங்கே வந்து ஒன்றா இருந்து பிறந்து 40 நாள் 45 நாள் குழந்தையோடலாம் வந்து உட்காந்துருந்தாங்க. இன்றைக்கி அந்த குழந்தை பாட்டெல்லாம் பாடுது, பாட்டு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோ பேர், எவ்வளோ நடிகர்கள் வந்தாங்க, எவ்வளோ நடிகைகள் வந்தாங்க, இயக்குநர்கள் வந்தாங்க, அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் கட்சிக்காரங்களை மட்டும் உள்ளே சேர்க்கலை. அது எல்லாருமே யாராக இருந்தாலும் அரசியல் கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தால் பேரிகார்டுக்கு வெளியே ரோட்டில் போய் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உள்ளே இருக்கக்கூடியது நாங்கள் தான் இருப்போம் அப்படின்றது தான் இருந்தோம். இதை இவங்களால் ஏற்றுக்க முடியல.
ஸோ அப்போ நீங்கள் வந்தவங்க எல்லாரையுமே நீங்கள் வர வச்சு அவங்கள பேச வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது.
நாங்கள் ஏன் பேச வைக்கணும்?
ம்.
எதற்காக பேச வைக்கணும்?
ஒரு பிரதிநிதிகளாக வராங்க, அரசு தமிழ் மக்களோட பிரதிநிதிகளை ஒரு அரசு.
யாருடைய பிரதிநிதி? மக்களுடைய பிரதிநிதின்னு அவங்க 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 கட்சியினுடைய பிரதிநிதி.
ம்.
என்னுடைய பிரதிநிதின்னு சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அவங்களுக்கு?
ம்.
எங்களுடைய பிரதிநிதியை அவங்கள அடையாளப்படுத்த முடியாது. மக்களுடைய பிரதிநிதியாக வராங்கன்னா மக்களுடைய போராட்டத்தில் வந்து உட்காந்துருக்கணும்ல. நாங்கள் எங்களை அங்கே தான் சேர்க்கலை. நாங்கள் இங்கே சிம்பு உட்காந்தார்ல அவர் வீட்டில், ஒரு நடிகனாக இருந்தால் அவர் வீட்டில் உட்காந்து உண்ணாவிரதம் இருந்தாப்புல இல்லை. அதே மாதிரி என்ன பண்ணணும், நாங்கள் எங்கள் வீட்டில் உண்ணாவிரதம் இருக்கோம், இல்லை எங்கள் இங்கே நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், அண்ணா அறிவாலயத்தில் நாங்கள் இத்தனை எம்எல்ஏக்கள் உட்காந்துருக்கோம், அண்ணா திமுக அலுவலகத்தில் நாங்கள் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், இந்த கட்சி அலுவலகத்தில் இத்தனை பேர் உட்காந்துருக்கோன்னு உட்கார வேண்டியதானே? இல்லையே. இங்கே அதை தொடர்ந்து எந்த போராட்டத்துக்குமே அனுமதியே தரலையே. மெரினா பீச்சை இழுத்து பூட்டு போட்டுலாம் வச்சுருந்தாங்க. அப்போ தொடர்ந்து மெரினா பீச்சில் எந்த விதமான ஒரு போராட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு அரசாங்கம் அறிவிச்சுது.
அந்த கடைசி நாள் அந்த கொஞ்சம் பேர் அந்த கடற்கரையில் போயிட்டு கடலில் நோக்கி போகிற மாதிரி அவங்கெல்லாம் ரொம்ப பதற்றமான சூழ்நிலை, அதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்ச்சி. அந்த மாதிரி சூழ்நிலையில் எத்தனை பேரை நீங்கள் காப்பாற்றுனீங்க? எப்படி மக்களை கொண்டு வந்தீங்க?
அதாவதுங்க, அரசாங்கம் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணணுன்ற முடிவுக்கு வந்துருச்சு.
ம்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்மளை வந்து கூட்டத்தை கலைக்கிறாங்க, இது பண்ணுறாங்கன்றத ஆவேசத்தில் கடலில் இறங்குனாங்க.
ம்.
அதில் தோழர் கௌதமன் தோழரும் உள்பட நிறைய பேர் இறங்குனாங்க, கடலில் இறங்குனாங்க. அப்போ வந்து நம்ம அறிவுறுத்தினது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போராட்டங்கள் அப்படின்றது உணர்வு சார்ந்தும் மக்கள் நலன் சார்ந்தும் தான் இருக்கணும். கடலில் இறங்கி போராடும்போது விபரீதங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படும்.
ம்.
நம்மளுடைய நோக்கம் கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும்னு, உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கணுன்றது இல்லை. நாளைக்கு இதுவே எதிர்மறையாக வந்து நிற்கும். இந்த போராட்டத்துக்கு போனார் என் அண்ணன், தம்பி, என் கணவர், ஆனால் திரும்பி வரல, கடலோடு போயிட்டாருன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அப்போது அந்த மாதிரி விமர்சனங்கள் நம்ம மேலே வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு அந்த போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்ததுனாலையும் எல்லாருக்கிட்டேயுமே வந்து கோரிக்கை வச்சேன், கடலை விட்டு வெளியில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து போராட்டத்தை வந்து கைவிடக்கூடாதுன்னாங்க. அப்போ நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொன்னேன், அங்கே ஆரம்ப நாட்கள்லேருந்து நான் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. அரசாங்கம் நம்ம இந்த இடத்துல நிறுத்தக்கூடாதுன்ற ஒரு முடிவு எடுத்துருச்சு. அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு சக்தி நம்மக்கிட்ட இல்லை. நான் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியும் கிடையாது, மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய ஒரு தனி மனிதன். அப்படி பார்க்கும்போது இப்பேற்பட்ட ஒரு மலையை நம்ம வந்து எதிர்க்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்பு இங்கே நமக்குள்ளே இல்லை.
ஸோ அது இல்லாததுனால கூட மக்கள் தன்னிச்சையாக அவங்கவுங்க தனித்தனியாக ஒரு ஃப்ரீடமாக அதை பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு தலைமையின் கீழே இப்போ இவர் கூட வந்து ரொம்ப நாள் அந்த உணவுலாம் கொடுத்து உதவுனார். அந்த இவர் லாரன்ஸ் வந்திருந்தார். கடைசி நேரத்தில் அவரும் அவஸ்தை தானே பட்டார், யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல், யாருடைய கண்ட்ரோலும் இல்லாமல். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எந்த தலைமையும் இல்லாமல் மக்கள் எந்த அமைப்பும் இல்லாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்றப்போ அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்க முடியலன்றது உங்களுடைய தோல்வி இல்லையா?
ஏன் ஒருங்கிணைக்கணும்?
இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து தெரு தெருவாக ஜனங்க ஓடி.
இல்லை, இதை பண்ண இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஒரு விஷயம். மக்கள் திருப்பியும் சொல்கிறேன், வீட்டில் அடுப்படியில் இருக்கக்கூடிய என்னுடைய அக்கா, தங்கச்சி, அம்மா மாருங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. அவங்க காவல்துறை கடுமையான ஒரு இதுன்னா அவங்க பயப்பட தான் செய்வாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும்போது சப்போர்ட்டிவ் அதிகமாக இருக்கிறதுக்காக உள்ளே வந்து இறங்குறாங்க.
ம்.
ஒரு பதட்டமான சூழல்களை வந்து உண்டு பண்ண மீடியாக்கள் வந்து இப்படி நடக்க போகுது அப்படி நடக்க போகுதுன்னும் போது ஒரு விதமான பதட்டமும் பயமும் அவங்களுக்குள்ளே இருக்கும்.
ம்.
எல்லாருமே நெஞ்சை நிமித்திக்கிட்டு நான் நெஞ்சில் தான் வந்து குத்துப்பட்டு சாவேன்றவங்களாம் இங்கே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு நிமிஷம் எனக்கு டைம் கூட நான் ஓடிடுறேன்னு ஓடுறவன் தான் நிறைய பேர் இருந்தான் இல்லைங்களா? இன்றைக்கி போராட்டம் போர்க்களங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட தமிழுக்காகவும் கலாச்சாரத்துக்காகவும் மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒட்டு மொத்தமாக மெரினால கூடுனவங்கள கலைக்க முடியல.
ஸோ இன்றைக்கி அதோட வழக்குகள் முடிஞ்சுதா இல்லை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கா அவங்க மேலே?
வழக்குகள் முடிஞ்சிச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த அரசாங்கத்துக்கு இது தேவை, நான் தேவைப்பட்டால் என்றைக்கு வேணால் அந்த வழக்குகள்லாம் தூசி தட்டப்படலாம்.
ம்.
அதாவது 2021 CAA போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, 21. அந்த CAA போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கக்கூடாதுன்னு பலவிதமான அழுத்தங்களை வந்து எனக்கு காவல்துறை வந்து நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காவேரிக்காக அதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண போராட்டத்துக்கு அப்போ சம்மன் கொடுக்குறாங்க. என்னுடைய வீட்டு தெரு முழுக்க காவல்துறை நிரப்பப்படுது. காவல்துறையை வந்து வச்சு எனக்கு வந்து ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ என் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கு வந்து ஒரு பயம் கலந்த ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல்களில் மக்களை எந்த நேரமும் வச்சுக்கணுன்னு தான் அரசாங்கம் நினைக்கிது. அதுக்கு வந்து காவல்துறை அவர்களுடைய அடியாட்கள் போல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துலேயும் அப்படி தான் இருக்காங்க, இந்த காலகட்டத்துலேயும் அப்படி தான் இருக்காங்க.